14வதாக கூடா ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் படியொற் றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். ஒழுக்க சீலரைப் போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வெளி எனப்படும் பஞ்சபூதங்களும் தமக்குள் சிரித்து கொள்ளும். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின். தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவு கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. வலியில் நிலையாமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்துமேய்ந்தற்று. மனத்தை அடக்க முடியாதவர் துறவு கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும். தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்ந்தற்று. புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றென்றும் ஏதம் பலவுந் தரும். எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பற்றுகளை விட்டு விட்டதாக பொய் கூறி உலகை ஏமாற்றுவோர்க்கு வந்து சேரும். நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். உண்மையிலேயே மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை. புறங்குன்றி கண்டனைய ரேனும் அகங்குன்றி முக்கிற் கரியார் உடைத்து. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்து கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்து கொண்டு மனதில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலால் கொளல். நேராக தோன்றும் அம்பு கொலை செயல் புரியும், வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்தது விடின். உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக் கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையே.